வணக்கம். நைட்டில் ஊற வச்ச வெண்டைக்காய் தண்ணியை குடிச்சிங்கன்னா கிடைக்கிற நன்மைகளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சமீப காலமாக சர்க்கரை நோயால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு நிறைய பேர் காரணங்கள் இருக்குது. ஏன்னா சர்க்கரை நோய் வந்துடுச்சுனாவே அதுக்கு வாழ்நாள் முழுவதும் இன்சுலின் ஊசியை எடுத்துக்கிட்டு வர வேண்டியது இருக்கும். ஒருவருக்கு சர்க்கரை வியாதி வந்துடுச்சுனாவே அதனால வேறு சில சில உடல்நல பிரச்சனைகளும் தானா வந்துடும். சர்க்கரை நோய் இருந்துச்சுனாவே அதை ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்துகிற முயற்சியில ஈடுபடணும். சர்க்கரை நோய்க்கு ஒரு அற்புதமான இயற்கை மருந்து ஒன்று இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த மருந்து சர்க்கரை நோயோட வேறு பல பிரச்சனைகளையும் குணமாக்குற சக்தி கொண்டிருக்கு அப்படின்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வெண்டைக்காயோட சத்துக்கள். வெண்டைக்காயில potassium, vitamin B, C, folic அமிலம், கால்சியம் இதெல்லாம் நிறைய இருக்கு. இதுல கலோரிகள் குறைவாகவும் நார் சத்துக்கள் அதிகமாகவும் இருக்கு. வெண்டைக்காய் தண்ணீர். சர்க்கரை நோய்க்கான இயற்கை மருந்து வேறு எதுவும் கிடையாது. நைட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியில 2 துண்டு வெண்டைக்காயை போட்டு நைட்டு ஃபுல்லா ஊற வச்சு மறுநாள் காலையில எந்திரிச்சதும் காலை உணவா சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல குடிக்கணும். சர்க்கரை நோயை விரட்டும். சர்க்கரை நோய் வகையிலான டைப் 1, டைப் 2, அதாவது டைப் 1, டைப் 2, அது மட்டும் இல்லாமல் கர்ப்பகால நீரிழிவு இந்த மாதிரி சரி செய்யறதுக்கு ரத்த சர்க்கரையோட அளவை சீராக பராமரிக்கிறதுக்கும் வெண்டைக்காயை தண்ணி உதவுவதா பலர் அனுபவத்துல சொல்லியிருக்காங்க. மருத்துவ ஆய்வு. வெண்டைக்காய்க்கும் சர்க்கரை நோய்க்கும் உள்ள தொடர்பு குறித்து மருத்துவ ஆய்வு ஒன்று ஃபாலோ பண்ணாங்க. அந்த ஆய்வுல நீரிழிவோட கர்ப்பமாய் இருக்கிற எலிக்கு வெண்டைக்காய் தண்ணி கொடுத்துட்டு வந்தாங்க. ஒரு கட்டத்துல அந்த எலியோட ரத்த சர்க்கரையோட அளவு சீராய் இருக்கிறது தெரிய வந்தது. வறுத்த வெண்டைக்காய் விதை. துருக்கியில வறுத்த வெண்டைக்காயோட விதைகளை சர்க்கரை நோய்க்கு சிகிச்சை அளித்து பயன்படுத்திட்டு வராங்க. இது குறித்து ஆய்வு ஃபாலோ பண்ணதுல இந்த முறையில ரத்தத்துல இருக்கிற அதிகப்படியான சர்க்கரையோட அளவு குறைஞ்சி சீரா பராமரிச்சுட்டு வந்தது நிரூபிச்சிருக்கிறாங்க.
கொலஸ்ட்ரால். உடல்ல அதிகப்படியான கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால உணவுல வெண்டைக்காயை அதிகமாக சேர்த்து வர்றதோட மட்டும் இல்லாமல் வெண்டைக்காயை நீர் குடிக்கிறது மூலமாக குறைச்சிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி. நீங்கள் அடிக்கடி நோய்வாய்ப்படுவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வெண்டைக்காயோட தண்ணீர் வலிமையாக்கிடும். சிறுநீரக நோய்கள். சர்க்கரை நோயோட சிறுநீரக நோயோட தாக்கத்துல இருந்து விடுபட நினைச்சீங்கன்னா வெண்டைக்காய் தண்ணி அதுக்கு நல்ல உத்தரவாதம் அளிக்கும். ஆஸ்துமா. முக்கியமாக சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க வெண்டைக்காயை தண்ணி ரொம்ப நல்லது. இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஆஸ்துமால இருந்து நல்ல விடுதலை கிடைக்கும். நிறைய பயனுள்ள தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.